வள்ளலார் நினைவாக எழுப்பப்படும் ஒரு மையத்திற்கு சென்னையிலிருந்து பொத்தானை அழுத்தி அடிக்கல் நாட்டுவது, திறப்பு நடத்துவது என்பது ஆன்மீகத்துக்கு எள்ளளவும் தொடர்பற்ற ஒரு விளம்பர செயல். வள்ளல் பெருமானுடைய ஆன்மீகத்தில் பெருவெளி கோட்பாடு என்று ஒன்று உண்டு. ஸ்டாலினுக்கு தெரிகிறதோ இல்லையோ, அவருடைய மைத்துனர் ஜெயமூர்த்திக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பெருவெளி என்பது ஒரு கோட்பாடு. பல்வேறு இடங்களில் அந்த பெருவெளி பற்றி அவர் பேசுவார். உருவமற்ற கடவுள், சிலைகளற்ற வழிபாடு என்பதற்கான ஒரு அடையாளமாக, இன்னும் சொல்ல போனால் இந்த பிரபஞ்சத்தின் பேரண்டத்தின் வலிமையின் கூட்டு சக்தியாக பெருவெளியை வள்ளல் பெருமான் கண்டறிந்தார். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமங்களின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதல்லால் உண்மை வெளி தோன்ற உரைத்தல் இல்லை. உண்மை நிலை தோன்ற என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் அவர் பேரால் நிறுவப்படும் மையத்திற்கு அவர் கோட்பாட்டை மறுக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடாது. அரசியல்ல இருக்கீங்க, வள்ளலார் அன்பர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு மாறாக வள்ளலார் அன்பர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறவங்க மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்ப்பை அவர்கள் அவர்கள் உங்கள் மீது கசப்பு கொள்ளக்கூடிய அளவு ஒரு நிலையை ஏன் நீங்கள் உருவாக்கி கொள்கிறீர்கள்? முதல்வரே, வள்ளலார் சாபத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். வள்ளலார் சாபம் மட்டுமல்ல, தண்டிக்கவும் செய்வார். வள்ளலார் கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்றார். அது என்ன அது அது என்ன அது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஒரு அரசியல் பேசியிருக்காருங்க. வெள்ளைக்கார ஆட்சி இருக்கு, அவனுக்கு கீழே ஜமீன்கள் இருக்கு, நல்லவங்களும் இருந்தாங்க, கெட்டவங்களும் இருந்தாங்க. அவர்கள் அட்டூழியங்கள் செய்தார்கள், அவர்களை சிற்றதிகார கேடர்கள் என்றார். ஞாபகம் இருக்கா? அப்படி வெகுண்டு எழக்கூடியவர் வள்ளலார். இணக்கமாக சொல்வது மட்டுமல்ல, வெகுண்டு எழக்கூடியவர். மறைமலை அடிகளார் சமரசுத்த சன்மார்க்க சங்கத்தை பல்லாவரத்திலே நிறுவி தொடர்ந்து சிறப்பாக நடத்தி வந்தார். தனித்தமிழ் அறிஞர் மறைமலை அடிகளார். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு மறுமலர்ச்சி காலம் உண்டு. கிரீஸ் வாழ்ந்த வரலாறு உண்டு, வீழ்ந்த வரலாறு உண்டு.
அதுபோல ஐரோப்பா எழுச்சி பெற்று இருந்த காலம், வீழ்ச்சி பெற்ற காலம் உண்டு. ஆன்மீகம் மட்டுமல்ல, எல்லா துறைக்கும் தமிழ் இனத்திற்கான மறுமலர்ச்சி காலம். அதனுடைய முதல்வர் மூலவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வள்ளல் பெருமான், ஒரு முதலமைச்சர், எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டியவர். இந்த கருத்துக்களை கேட்டு நீங்கள் மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு பெருமை. நாங்களும் பெருமையாகத்தான் பேசுவோம். மற்ற விஷயங்களில் எங்களுக்கெல்லாம் விமர்சனம் உண்டு, அது வேற. உணர்வு மிக்க தமிழ் பெருமக்களே, நண்பர்களே, சகோதரிகளே, தோழர்களே, வடலூர் வள்ளலார் பெருவெளி காக்கும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் கடலூர் மஞ்சக்குப்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரே கோரிக்கை, வடலூர் வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு மையத்தை கட்டாதே, வெளியில் ஒரு இடத்தில் கட்டுங்கள் என்று தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கு வேண்டுகோள் வைக்கக்கூடிய ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். அவர்களுக்கு வேண்டுகோள் தான் வைக்கிறோம், கண்டனம் கண்டனம் அல்ல. ஆனால் அவர்கள் அவசர அவசரமாக அடிக்கல் நாட்டிவிட்டார்கள். ஏதோ ஒரு பயணிகள் விடுதிக்கு அடிக்கல் நாட்டுவது போல சென்னையில் இருந்து முதலமைச்சர் வள்ளலார் ஆய்வகத்துக்கு வள்ளலார் நினைவாக எழுப்பப்படும் ஒரு மையத்திற்கு சென்னையிலிருந்து பொத்தானை அழுத்தி அடிக்கல் நாட்டுவது, திறப்பு நடத்துவது என்பது ஆன்மீகத்துக்கு எள்ளளவும் தொடர்பற்ற ஒரு விளம்பர செயல். வழக்கம் போல் எல்லா கட்டடங்களையும் போல் இந்த கட்டடத்தையும் அப்படி நீங்கள் அங்கிருந்து அடிக்கல் நாட்டுவது என்பது தமிழர் ஆன்மீகத்திற்கு, வள்ளலார் ஆன்மீகத்திற்கு முரண்பாடானது. முதல் செய்தி. அடுத்ததாக, இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு கடலூரிலே மஞ்சக்குப்பத்திலே நடைபெறுகிறது. இங்குதான் வள்ளலாரை எதிர்த்து அவர் வழங்கியவை அருட்பாக்கள் அல்ல மருட்பாக்கள் என்று வசைமாறி பொழிந்து நம்மில் சில பேர் வழக்கும் போட்ட இடம் இந்த மஞ்சக்குப்பம் நீதிமன்றம்தான். இந்த மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்தில் தான் வள்ளல் பெருமான் வெற்றி பெற்றார். இந்த வேண்டுகோளும் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
வள்ளலாருக்கு அவருடைய இருநூறு விழாவை ஒட்டி பன்னாட்டு மையம் நூறு கோடி ரூபாய் செலவில் tamilnadu அரசு நிறுவும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த பொழுது மகிழ்ச்சியாக வரவேற்றோம், இப்பொழுதும் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அந்த மையத்தை வள்ளலார் பெருவெளியில், சத்தியஞான சபை பெருவெளியில், வடலூரில் அங்கே அமைப்பது என்பது இரண்டு வகையில் தீங்கானது. ஒன்று, அவருடைய வள்ளல் பெருமானுடைய ஆன்மீகத்தில் பெருவெளி கோட்பாடு என்று ஒன்று உண்டு. ஸ்டாலினுக்கு தெரிகிறதோ இல்லையோ, அவருடைய மைத்துனர் ஜெயமூர்த்திக்கு தெரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவர்தான் இப்பொழுது வள்ளலார் மையத்துக்கு, வள்ளலார் நிறுவனத்துக்கு பொறுப்பாக இருக்கிறார் ஆட்சியாளர்களுக்கு. பெருவெளி என்பது ஒரு கோட்பாடு. பல்வேறு இடங்களில் அந்த பெருவெளி பற்றி அவர் பேசுவார். உருவமற்ற கடவுள், சிலைகளற்ற வழிபாடு என்பதற்கான ஒரு அடையாளமாக, இன்னும் சொல்ல போனால் இந்த பிரபஞ்சத்தின் பேரண்டத்தின் வலிமையின் கூட்டு சக்தியாக பெருவெளியை வள்ளல் பெருமான் கண்டறிந்தார். இயற்கையின் இயக்கத்தின் ஒரு பெருவெளியாக, ஒரு ஆற்றலின் கூட்டு வெளியாகத்தான் இந்த பெருவெளி கோட்பாட்டை அவர் சொல்லுகிறார். எல்லா இடத்திலும் அவர் அந்த பெருவெளியை வலியுறுத்துவார். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமங்களின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதல்லால் உண்மை வெளி தோன்ற உரைத்தல் இல்லை. உண்மை நிலை தோன்ற என்று தானே சொல்ல வேண்டும். உண்மை வெளி தோன்ற உரைத்தல் இல்லை. வெளியை கொண்டு வந்து அங்கே இணைப்பார் வள்ளல் பெருமான். அவருடைய கோட்பாடு அது, ஆன்மீக கோட்பாடு. ஒருவர் அந்த கோட்பாட்டில் உடன்படலாம், மாறுபடலாம், அது ஜனநாயகம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பேரால் நிறுவப்படும் மையத்திற்கு அவர் கோட்பாட்டை மறுக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடாது. இதுதான் நாங்கள் செய்யறோம்.
இதுதான் நம்ம சொல்ற கோரிக்கை. பிடிவாதமாக அடிக்கல் நாட்டுகிறேன் என்ற பெயரில் வந்து அங்கே எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அமைச்சர், இந்த பகுதியைச் சேர்ந்தவர், இந்த மக்களோடு இருக்க வேண்டியவர், கட்சி வேறுபாடுகள் கடந்து இந்த மக்களோடு சங்கமித்து இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய எம்ஆர் கே பன்னீர்செல்வம் யாரோ ஒரு அயலாரை போல அங்கே வந்து இதை இந்த கருத்து மாற்று கருத்து சொ சொல்பவர்களெல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலே அங்கே பேசுகிறார் இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே. அது என்ன நியாயம் இது? பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள் இந்த செய்தி அறிந்து ஓடி வந்து இது கூடாது என்று வேண்டுகோள் வைப்பதற்காக திரண்டிருக்கிறார்கள் வடலூரிலே. அவர்களை அங்கே மடக்கி கைது செய்து உட்கார வைத்தீர்கள். ஐயா ஐநூறு பேரை. தெய்வத்தமிழ் பேரவையின் செயற்குழு உறுப்பினர் முருகன்குடி தோழர் முருகன் அவர்களும் மணிமாறன் அவர்களும் மற்றும் தோழர்கள் அங்கே வந்தார்கள். அவர்களும் கைது செய்யப்பட்டு அங்கே இருந்தார்கள். அடிக்கல் நாட்டிய பிறகு அவர்களை விடுவித்திருக்கிறார்கள். இப்படி ஏன் ஒரு நல்ல காரியத்தை இப்படி ஏன் பண்ண வேண்டும்? நாங்கள் சொல்லுகிறோம், வேறு ஒரு இடத்துல பக்கத்தில் வாங்குங்க, நூறு கோடி ரூபாய் செலவுன்னு ஒதுக்கியிருக்கீங்க, இதுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு நிலத்தை விலைக்கே வாங்குங்க, இலவசமாக வேண்டாம், அரசு புறம்போக்கு இருக்கா என்று அலைய வேண்டாம். ஒரு கோடி ரூபாய் கூட கொடுத்து இடத்த ஒரு பத்து ஏக்கர் விலைக்கு வாங்குங்க. அந்த இடத்தில் இந்த கட்டுமானத்தை கொண்டு வாங்க. வடலூருக்கு வரக்கூடிய பெருமக்கள் எல்லாம் அங்கேயும் செல்வார்கள், ஆய்வு செய்ய வரக்கூடியவர்கள் அங்கே போவார்கள், எல்லாம் நடக்கும். அதற்கு மாறாக அங்கே இருக்கிறது ஒரு எழுபது ஏக்கர் நிலம்தான் இருக்குது. அந்த எழுபது ஏக்கர் நிலத்தில் அவர் சொல்கிறாரு பன்னீர்செல்வம், மூன்றரை ஏக்கர் எடுக்க போகிறோங்கிறாரு. அதில் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. நூலகம் கட்டுறோம், பொழுதுபோக்கு கட்டுறோம், அந்த அரங்கம் இந்த அரங்கம் கருத்தரங்கம் எல்லாம் நடத்த போகிறோம். அது மூன்றரை ஏக்கருக்குள்ளேயே முடிய போகிறது அல்ல. அது அந்த திடல் வெற்று வெளி வெட்ட வெளி ஒன்று இருக்க வேண்டும், அதானே கோட்பாடு. அதை வந்து ஆக்கிரமித்து ஒரு கட்டடம் கட்டுவது, வள்ளலார் பேராலே செய்வது, நம்முடைய கையை எடுத்து நம்ம கண்ணில் குத்துறது போல இல்லையா? அது உன் கையாலவா குத்துதுன்னு சொன்னா நியாயம் ஏற்றுக்குவோமா நம்ம? உன் விரல் தானே குத்துது உன் கண்ணில் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்குவோமா? வள்ளலாருக்கு தானே செய்யணும்னா ஏன் வள்ளலார் வேற செய்யக்கூடாதா? இப்பொழுது மட்டும் என்ன, எத்தனையோ இடத்துல வள்ளலாருக்கு அமைப்புகள் இருக்கு. அவர் அவர் வாழ்ந்த நா இடத்துக்கே நாலு இருக்கு, இப்போ இங்கே இருக்குது. மருதூர்லேருந்து ஒவ்வொரு இடமும் இருக்குது. எல்லா இடத்துக்கும் தான் மக்கள் போகிறாங்க. சத்தியஞான சபைக்கு மட்டுமா வர்றாங்க, எல்லா இடத்துக்கும் தான் போகிறாங்க.
அது அதுபோல் செய்யலாம். அது இல்லாமல் ஒரு ஒரு முரட்டுத்தனமாக ஆட்சியாளர்கள் இதில் அணுகுவது என்பது ஆன்மீகத்துக்கும் உங்கள் முயற்சிக்கும் தொடர்பே இல்லை. நீங்கள் கடைசியில் அதை செய்யறது வந்து வள்ளலாருக்காக செய்து வள்ளலார் அன்பர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு பதிலாக வள்ளலார் அன்பர்களுடைய எதிர்ப்பை பெறுவது என்ன தேவை இருக்குது? மு க ஸ்டாலின் யோசிக்கணும். அரசியலில் இருக்கீங்க, வள்ளலார் அன்பர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு மாறாக வள்ளலார் அன்பர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறவங்க மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்ப்பை அவர்கள் அவர்கள் உங்கள் மீது கசப்பு கொள்ளக்கூடிய அளவு ஒரு நிலையை ஏன் நீங்கள் உருவாக்கி கொள்கிறீர்கள்? இப்பொழுது ஒன்றும் குழுமிவிடவில்லை, மாற்றிக்கலாம், மாற்றலாம், இடத்தை மாற்றலாம். மாற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற மதிப்பை விட கூடுதலாகும். அன்பர்களுடைய கோரிக்கைக்கு செவிமடுத்திருக்கிறீர்கள், நீதியை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், நியாயத்தை பரிசீலித்திருக்கிறீர்கள் என்ற நல்ல பேர் தான் வரும், பாராட்டு தான் வரும். உங்களுடைய சில விசிறிகளுக்கு வேண்டுமானால் நம்ம தலைவர் யாருக்கும் தலைவணங்க மாட்டார், எந்த நீதியையும் கேட்க மாட்டார், அவர் வைத்ததுதான் நீதி என்று செயல்படுவார் என்று முரட்டுத்தனமாக சில அன்பர்கள் உங்கள் அன்பர்கள் நினைக்கலாமே தவிர பெருவாரியான மக்கள் பரவாயில்லப்பா, ஒரு அடிக்கல் நாட்டின பிறகு கூட ஒரு கோரிக்கையை ஏற்று அதை மாற்றிக்கொண்டார் முதலமைச்சர் என்று நல்ல பெயர் தான் வரும். அது உங்கள் விருப்பம். அதுக்கு மேலே அதற்கு மேலே நாம் இதை அனுமதிக்க முடியாது, இதை அனுமதிக்கக்கூடாது. அந்த முடிவுக்கு வரணும். நான் ஒரு நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொளி போட்டிருந்தேன். முதல்வரே, வள்ளலார் சாபத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று தலைப்பு அதுக்கு. வள்ளலார் சாபத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்று நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அன்பர் அதில் எழுதியிருக்கார், வள்ளலார் சாபம்லாம் கொடுக்க மாட்டார். ஆங்கிலத்தில் எழுதியிருக்கார், வள்ளலார் சாபம் கொடுக்க மாட்டார், அவர் சாத்வீகமானவர், சாபம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு எழுதியிருக்கார். அவருடைய நம்பிக்கை அப்படி இருக்கலாம். வள்ளலார் சாபம் மட்டுமல்ல, தண்டிக்கவும் செய்வார். அதான் சொல்ல வந்தேன். வள்ளலார் கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்றார். அது என்ன? அது அது என்ன? அது கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக. அது என்ன? அது அது வள்ளலார் இணக்கமாக சொல்லுவார், வேண்டுகோளாக சொல்லுவார், கண்டிப்பாகவும் கட்டளை இடுவார். கட்டளையிட அவருக்கு உரிமை உண்டு.
எனவே வள்ளலார் சாபம் கொடுக்க மாட்டார் என்றால் கருணையில்லா ஆட்சி கடுகி கடுகி ஒழிக. பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஒரு அரசியல் பேசியிருக்காருங்க. வெள்ளைக்கார ஆட்சி இருக்கு, அவனுக்கு கீழே ஜமீன்கள் இருக்கு, நல்லவங்களும் இருந்தாங்க கெட்டவங்களும் இருந்தாங்க. அவர்கள் அட்டூழியங்கள் செய்தார்கள். அவர்களை சிற்றதிகார கேடர்கள் என்றார். ஞாபகம் இருக்கா? சிற்றதிகார, இன்னைக்கு அரசியல் இருக்காங்க பாருங்க, தங்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஏதாச்சும் அத்துமீறி செய்யறது, நீதிக்கு புறம்பாக செயல்படுறது, மக்களுக்கு அட்டாதுட்டி செய்யறது. அவர்களை பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சிற்றதிகார கேடர்கள் என்று ஒரு பெயர் சூட்டினார். பேரதிகாரம் இவங்களுக்கு இல்லை, சிற்றதிகார கேடர்கள் என்று. எனவே அப்படி வெகுண்டு எழக்கூடியவர் வள்ளலார். இணக்கமாக சொல்வது மட்டுமல்ல, வெகுண்டு எழக்கூடியவர். எனவே இதையெல்லாம் சிந்தித்து அந்த நிலைப்பாட்டை tamilnadu அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வள்ளலார் அன்பர்களும் வள்ளலாருக்காக வாழ்க்கையை ஒப்படைத்து கொண்டு வாழ்பவர்களும் சரி, இந்த ரெண்டையும் புரிந்து கொள்ள வேண்டும். இணக்கமாக, அன்பாக, அருளாக பேசுவது வள்ளலார் பழக்கம். அநீதியை எதிர்த்து போராடுவது, கண்டிப்பது, தண்டிப்பது வள்ளலார் வழக்கம். நாம் வழிபாட்டோடு நின்றுவிட்டு, அன்னதானத்தோடு நின்றுவிட்டு இதிலெல்லாம் தலையிடாமல் இருந்தால் அநீதி மேலோங்கிக் கொண்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லலை, ஒட்டுமொத்தமாக வள்ளல் பெருமானுடைய வழிவந்தோர் அல்லது அந்த வழிபாடு கொண்டோர், அந்த நண்பர்கள் சமூகத்தில் அநீதி நடக்கும்போது அந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். இந்த இதுக்காக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஒதுங்கி இருக்கக்கூடாது, எஸ்கேபிசம் கூடாது, எஸ்கேபிசம் கூடாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு சோசியலிஸ்ட் சங்கத்தை உருவாக்கியவர் வள்ளல் பெருமான். சமரசம் என்றால் அன்னைக்கு என்ன பொருள்? ஈக்குவாலிட்டின்னு அர்த்தம், சமத்துவம்னு அர்த்தம். நான் தான் என்னுடைய கான்ஃபரன்ஸ் சொன்னேன். ஒரு திரைப்பட பாடல் இருக்குல்ல, சுடுகாட்டில் நின்று பாடுவார், பா கதாநாயகன் பாடுவார், சமரசம் உலாவும் இடம், சமத்துவம் உலாவும் இடம் சுடுகாடு. ஏன்? ஆண்டியும் இங்கே, அரசனும் இங்கே, எல்லாத்துக்கும் சமத்துவம். அதனால் சமரசம் என்பது சமத்துவம் என்று அர்த்தம். சமத்துவம், சமரச சம சமத்துவ சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று ஒரு சமூக சமத்துவத்தை, மனித சமத்துவத்தை, உயிர்ம சமூகத்தை முன்வைத்தவர் வள்ளலார். அந்த பேரை வச்சார் மறைமலை அடிகளார். சமரசுத்த சன்மார்க்க சங்கத்தை பல்லாவரத்திலே நிறுவி தொடர்ந்து சிறப்பாக நடத்தி வந்தார் தனித்தமிழ் அறிஞர் மறைமலை அடிகளார். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை இருபதாம் நூற்றாண்டுக்கு ஏற்ப தமிழ்படுத்தினார். பொதுநிலை கழகம் என்று வைத்தார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பொதுநிலை கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்கில்.
அப்போல்லாம் எந்த கழகமும் கிடையாது. இப்போ இருக்கிற அரசியல் கழகங்கள் எந்த கழகமும் கிடையாது. மறைமலையடிகள் அறிந்து கொண்ட கழகம் கண்ணுதல் பெருமான் க கழகோட கழகத்தோடு அமர்ந்து கண்ணுதல் பெருமான் பன்னுர தெரிந்து ஆய்ந்த தமிழ் சங்கம் ஒன்று இருந்தது. அதுக்கு தான் பேரு கழகம். முதல் தமிழ்ச் சங்கம், தலை தமிழ்ச் சங்கம் என்று சொல்ல இருக்கிறோமே, அதற்கு தலை கழகம் என்று பெயர். அந்த கழகத்தை எடுத்துத்தான் வள்ளல் பெருமானுடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திற்கு தனித்தமிழ் இயக்கத்தின் கோட்பாட்டின்படி பொதுநிலை கழகம், எப்படி பொது உடைமை மாதிரி சொல்றாரு பாருங்க, பொதுநிலை கழகம். அது தீர்மானம்லாம் படிச்சா நேரம்லாம் சொல்லிடுறேன். சாதி சமய வேறுபாடின்றி, சாதி வேறுபாடின்றி, உயர்வு தாழ்வின்றி கோயிலுக்கு வருகின்ற அனைவரையும் வரிசைப்படி அனுமதிக்க வேண்டும், வரிசைப்படி திருநீர் கொடுக்க வேண்டும். இவர் முந்தி அவர் பெருசவர் பெரிய ஜாதி, இவர் சின்ன ஜாதி, இந்த கூடவே கூடாது. மறைமலையடிகள் போட்ட தீர்மானம், பொதுநிலை கழகத்தில் போட்ட தீர்மானம். சாதி மறுப்பு கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்க வேண்டும் போட்ட தீர்மானம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். இருபதாவது ஆண்டு விழா அது. பொதுநிலை கழகத்தின் இருபதாவது ஆண்டு விழா. மூணு நாள் நடக்கும். அவர் பெருசாக நடத்துவார். tamilnadu பூரா இருந்து வருவார்கள். கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்க வேண்டும். சுந்தரர் கலப்பு திருமணம் செய்து கொண்ட முன்னோடி அதை சொல்றாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. அடுத்தது, விதவை பெண் மறுமணம் செய்து கொள்ள அனுமதிக்க வேண்டும். மறைமலையடிகள் வள்ளலார் கழகத்தில் போட்ட தீர்மானம். இது நம்முடைய மூல கொள்கைக்கு முரண்பட்டது அல்ல என்று சொல்றார் மறைமலையடிகள். சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, ஒருவேளை மூல கொள்கைக்கு இது உடன்பாடு இல்லை என்றாலும் நாம் இந்த காலத்தில் இதை செய்தாக வேண்டும். மறைமலையடிகள் போட்ட தீர்மானங்க, படிச்சு பாருங்க. இவ்வளவு இன்னும் பல முற்போக்கு. அப்ப அவர் தான் அப்போ வந்து அதுல அந்த தீர்மானங்கள்ல தான் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடம் தனியே பட்டம் வேண்டும், மருத்துவ கல்வியை தம் தமிழிலே நடத்த வேண்டும் என்ற தீர்மானம் எல்லாம் போடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று வாக்கிலே வந்தது. அச்சாகி இருக்கிறது, புத்தகமாக இருக்கிறது, மறைமலையடிகள் தொகுப்பில் இருக்கிறது. அதனால சொல்லுவது இந்த நான் என்னை பொறுத்த நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தை நாங்கள் சொல்கிறோம். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு மறுமலர்ச்சி காலம் உண்டு. கிரீஸ் வாழ்ந்த வரலாறு உண்டு, வீழ்ந்த வரலாறு உண்டு. அதுபோல் ஐரோப்பா எழுச்சி பெற்று இருந்த காலம், வீழ்ச்சி பெற்ற காலம் உண்டு. அவர்கள் பிற்காலத்திலே ஒரு பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டிலே ரெனாய்சான்ஸ் பீரியட், மறுமலர்ச்சி காலம் என்பார்கள் அவர்களுக்கு. நமக்கு அந்த மறுமலர்ச்சி காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலாரோடு தொடங்கியது. ஞாபகம் வச்சுங்க. ஆன்மீகம் மட்டுமல்ல, எல்லா துறைக்கும் தமிழ் இனத்திற்கான மறுமலர்ச்சி காலம் அதனுடைய முதல்வர் மூலவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வள்ளல் பெருமான்.
இது கற்பனையே சொல்றது இல்லை. எல்லாவற்றிலும் சமூக சமநிலை, சாதி மத வேறுபாடற்ற தன்மை, எல்லாவற்றுக்கும் ஆண் பெண் சமத்துவம். சங்கத்திலே என்ன உறுப்பினர்? சாதி மத வேறுபாடின்றி ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவரும் அங்கத்தவர் ஆகலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல விதிமுறை போட்டவர் வள்ளலார். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துல சாதி மத வேறுபாடின்றி. நான் தான் சொல்றது எடுத்துக்காட்டா ஒரு ஐயா சென்னையில் ஒரு ம மருத்துவர் இருக்கார், முஸ்லீம் மதத்தை சேர்ந்த பெரியவர், முகமது உசேன். கும்பகோணத்திலே நாங்கள் வள்ளலார் விழா கொண்டாடும் போது முகமது உசேன் அவர்களை வரவழைத்தோம். அருமையாக உரையாற்றினார், மிகச்சிறப்பாக வள்ளல் பெருமானை பற்றி உரையாற்றினார். ஐயா சொல்றாரு, சுந்தரராஜ் சாதி மறுப்பு திருமணம் மகளுக்கெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி வள்ளல் பெருமான் சாதி மத வேறுபாடின்றி ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவரும் அங்கத்தவர் ஆகலாம். ஒரு சோசியலிஸ்ட் சங்கம்ங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. திருக்குறள் திருக்குறள் பாடம் நடத்தினார், ஆசிரியர் வச்சு நடத்தினார், ஆங்கில பாடம் கற்றுக் கொடுத்தார். ஆங்கிலம் தனியாக படி, நீ அது ஒரு லாங்குவேஜ் புதுசாக கற்றுக்கணும் என்று கற்றுக் கொடுத்தார். இதெல்லாம் இதெல்லாம் வெளிப்படையாக செய்யறது இல்லை. இப்போ நம்ம சொல்லணும், வள்ளலார் அன்பர்கள் நீங்கள் சொல்லணும். தமிழை மறந்து விட்டல்ல, தமிழ் தான் முதல் நிலை. அவர் காலத்திலே இருந்த சங்கராச்சாரியார் உலகம் முழுவதும் உள்ள பாஷைகளுக்கு மாத்ரு பாஷை, தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொன்ன பொழுது வள்ளல் பெருமான் அடுத்த அடியே சொன்னார், அப்படி என்றால் பித்ரு பாஷை தமிழ் என்றார். தந்தை மொழி தமிழ். அடி வள்ளல் பெருமான் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளும் அப்படி இருக்கணும். அவர் வாபஸ் வாங்கிட்டாரா சங்கராச்சாரியார்? ஐயா சொல்றாங்க. அப்படி இருக்கணுங்க. வள்ளல் பெருமான் அமைப்பு வச்சிருக்க நீங்கெல்லாம் நம்ம யாருக்கும் வந்து போய் எந்த துன்பமும் இழைக்கக்கூடாது. துன்பம் இழைப்பவனை கண்டு விலகக்கூடாது, தடுக்கணும், வீழ்த்தணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வள்ளலார் கொள்கை. வள்ளலார் கொள்கை. திருக்குறள் நடத்தினவர் அறத்திற்கே அன்புசார் என்பர் அறியார், மரத்திற்கும் அகதே துணை. யாரு? திருவள்ளுவர் பேராசான். இதைத்தான் சொல்லி கொடுத்தார். இந்த ஒரு குறள் இல்லை, எல்லா குறளையும் சொல்லி கொடுத்தார். வள்ளல் பெருமான் திருக்குறள் வகுப்புகள் நடத்தினார். அதற்குரிய ஆசிரியர்களை நியமித்து நடத்தினார். அவரே நடத்துவதில்லை. இவர் ஒரு மறுமலர்ச்சியினுடைய எழுச்சி வடிவம் நமக்கு. அதை சரியாக நம்ம கொண்டுட்டு போகல. எங்கேயாவது மேற்கத்தியாரனை பார்த்து அவனை பார்த்து இவனை பார்த்து அவனுக்கு அவன் பேரை சூட்டிக்கிட்டு அது மாதிரி அதை அங்கேருந்து கற்றுக்கலாம், எங்கேருந்தும் கற்றுக்கலாம், நம்மகிட்டேருந்து அவன் கற்றுக்கலாம். ஆனால் நம்முடைய வரலாற்றை உணர்ந்து நம்முடைய இனத்தை நம்முடைய சமூகத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு கோட்பாடு தந்தவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே எளிமையாக பாடலை நல்ல தமிழிலே சமூக கருத்துக்களோடு கூடிய பாடலை அருள்பா வடிவிலே நமக்கு தந்தவர், வடித்து தந்தவர் வள்ளல் பெருமான் அவர்கள். அவர்கள் வந்து வர்ணாசிரமத்தை எதிர்த்தவர், அதுபோல வேதாகமத்தை எதிர்த்தவர். நாம் வேத ஆகமம் என்று பேசும் பொழுது அதை எதிர்க்க தயங்கக்கூடாது, அது சகிக்கக்கூடாது. திரும்ப திரும்ப நால் வர்ணத்தை எதிர்த்த எழுதார். நால் வர்ணம், மேல் வர்ணம், தோல் வர்ணம் ஏன்டா பேசுறீங்கன்னு கேட்டாரா இல்லையா? நம்ம பேசுகிறோமா? இப்போ எத்தனை இடத்துல பேசுகிறோம் நம்ம? இதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்படி நமக்கு எல்லாவற்றுக்குமான ஒரு தமிழ் இனத்தின் ஒரு மானுடத்தின் கொள்கலன் வள்ளல் பெருமான். அந்த அணியில் நாமெல்லாம் இருக்கிறோம். அவருக்கு ஒரு இடையூறு வர்றது போல அவருடைய அவர் அவர் எழுப்பிய ஒரு ஆன்மீக நிர்மாணத்துக்கு இடையூறு வருவது போல ஆட்சியாளர் செய்யும் பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. வேண்டுகோள் வைப்போம், தொடர்ந்து வேண்டுகோள் வைப்போம். வேண்டுகோள் மட்டுமே வைத்திருக்க மாட்டோம். அங்கே கட்டுமானம் எழாமல் தடுப்போம், தடுப்போம், தடுப்போம். நீங்கள் மறு ஆய்வு செய்து இடத்தை மாற்றினால் மிஸ்டர் ஸ்டாலின் உங்களுக்கு பெருமை. அதில் தான் கட்டுவேன் கட்டுவேன் என்றால் உங்களுக்கு சிறுமை, சிறுமை, சிறுமை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முதலமைச்சர் எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டியவர். இந்த கருத்துக்களை கேட்டு நீங்கள் மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு பெருமை. நாங்களும் பெருமையாகத்தான் பேசுவோம். மற்ற விஷயங்களில் எங்களுக்கெல்லாம் விமர்சனம் உண்டு, அது வேற. இதோடு போட்டு குழப்ப மாட்டோம். எனவே ஒரு அரசு ஆட்சி நடத்தக்கூடியவர், உங்களுக்கு முழு அதிகாரம் இல்லை என்றாலும் ஒரு ஆட்சி நடத்தக்கூடியவர், நம்முடைய தமிழ்நாட்டு மன்னர்கள் எப்படி இருந்தார்கள், நீங்கள் அந்த அதிகாரம்லாம் உங்களுக்கு இல்லை. டெல்லிக்கு கட்டுப்பட்ட கீழ்ப்படிதல் உள்ள ஒரு அதிகாரம், அது எங்களுக்கு புரிகிறது. ஆனால் இது வந்து டெல்லிக்காரன் அங்கே கட்டுன்னு சொல்லலையே உங்களுக்கு. வள்ளல் பெருமானுடைய பெருவெளியில் போய் கட்டுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்து முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்துக்கு உள்ளது. இந்த இடத்தை மாற்றுங்கள், அதுதான் நீதியானது, நேர்மையானது. உங்கள் முயற்சிக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லையே உங்களுக்கு எதிர்வினை தான் கிடைக்கும். நம்மை பொறுத்தவரை இதையெல்லாம் மீறி அங்கே கட்டுமானம் நடக்க வந்தால் தொடர் போராட்டம் நடத்த வேண்டும். அங்கே என்ன விளைவு வந்தாலும் சந்திக்க வேண்டும். வள்ளல் பெருமானுடைய பெருவெளியை காக்க வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வள்ளல் பெருமானுடைய பெருவெளியை காக்க வேண்டும் என்ற உறுதியோடு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்று நடத்துகிறோம். மற்றவர்களுக்கும் இந்த கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து இங்கே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பிலும் வள்ளல் பணி வள்ளலார் பணியாக பணியகத்தின் சார்பிலும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், அமைப்புகளை சாராத உணர்வாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த ஏற்பாட்டு குழுவின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.